சப்பாடா. ச்சே. எப்படியோங்க நீங்க ஆசைப்பட்ட மாதிரி இந்த வீடை வாங்கிட்டீங்க.
ஆமாப்பா, உட்காரு முதல்ல உட்காரு. ஏதோ பெயிண்ட் வேலை பார்த்ததுனால அந்த காசை கிடைக்கிற காசை சிக்கனமா சேமிச்சு நம்ம அந்த பழைய இடத்தையும் விற்று கொஞ்சம் கூட கொஞ்சம் ஃபைனான்ஸ் வாங்கி உங்க அக்கா சப்போர்ட்ல தான்ப்பா அந்த வீடு வாங்க முடியுது.
ஜெயந்தி அக்கா,
வாத்தா சாந்தி, நல்லா இருக்கேன் சாமி.
நல்லா இருக்கீங்களா?
என்ன பிள்ளை குட்டியெல்லாம் எப்படி இருக்கு?
பிள்ளைலாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க.
சரி உக்காரியா, வா.
இல்ல இருக்கட்டும், நான் போய் உட்காந்து.
ஏன் உட்காரு உட்காரு, வா. டீ வச்சு தரேன், சாப்பிடுவ. உட்காரு. பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கல?
நல்லா இருக்காங்கக்கா.
சரியா உட்காரு.
என்னக்கா வசந்தி எதுவும் போன் போட்டாளா?
ஆமாப்பா, எனக்கும் போட்டாவே தங்கச்சி.
என்ன சொன்னா?
என்னமோ காசு கேட்டிருந்தான். உனக்கு நீ உன்கிட்டன்னு கேட்டாளா?
எனக்கும் போன் போட்டாக்கா.
ம்
அந்த பையன்ட்ட கொடுத்தா காசு வாங்க முடியுமா? ஏற்கனவே அந்த பையனை பெயிண்ட் அடிக்கிற வேலை பாக்குறாப்புல, எப்படி வாங்க முடியும்?
ம்.
அவங்களே கஷ்டப்படுறாங்க, காசை கொடுத்துருவாங்களா?
இங்கே வர்றி, அவங்க கஷ்டப்பட்டாலும் பிள்ளைகள நல்லா படிக்க வச்சுட்டாங்க. இப்ப அவங்க கை நேரம் சம்பளம் வாங்கினா கொடுக்கலாம் காசு.
சரிக்கா, நீ போற அன்னைக்கு சொல்லு, நானும் போய் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் கொடுத்துட்டு வந்துருவோம்.
ம் சரிப்பா, சரிப்பா, சாப்பிட்டு போவ.
இருக்கட்டும், இன்னொரு நாளைக்கு வரேன், வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
ஆமாங்க, எப்படியோ கஷ்டப்பட்டு நம்ம பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சோம். இந்த வீடு வாங்கின நேரம் நல்ல நேரங்க. அதாங்கட்டி நம்ம பயலுக்கும் நல்ல ஒரு சம்பந்தமும் அமைஞ்சிருச்சு. எல்லாமே நம்ம மனசு போல சந்தோஷமா இருக்குங்க, நிறைஞ்சிருக்குது.
உண்மை உண்மை உண்மை.
வசந்தி.
அக்கா சாந்திக்கா வாக்கா உட்காருக்கா.
இருக்கட்டும் வசந்தி, காசுதே வாங்கிட்டு போலான்னு வந்தேன். கொடுத்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. மச்சா வீட்டுக்காரர் வாங்கிட்டு வர சொன்னாங்க. நாங்களும் விறப்படுறது வாங்கிதான் கொடுத்தோம். அப்புறம் கொடுக்குறோம்ல அவங்களுக்கு.
ஆமாக்கா, இந்த இன்னொரு ஒரு மாசம் பொறுத்துக்கக்கா, உனக்கு காசை ரெடி பண்ணி கொடுத்து விட்டுறேன்.
ஆமாவுல சீக்கிரம் காசை கொடுக்க பாருங்க. எங்க மாமா வேற மூஞ்சிய காட்டுறாரு.
சரிக்கா, கொடுத்துருவோம்க்கா. நான் மாமாட்ட நானும் போன் பண்ணி சொல்றேன், நீ போய் சொல்லு.
ஆ சரி. ம் சரி,
இன்னொரு ஒரு மாசத்துல ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். சரியா? சரிக்கா, வாக்கா, ஒரு வாரம் சாப்பிட்டு போக்கா.
இருக்கட்டும் வசந்தி.
ஆ
பிள்ளைங்க வேற ஸ்கூல் விட்டு வந்துருவாங்க, கிளம்புறேன்.
சரி சரி சரி.
சரி பார்த்து சீக்கிரம் கொடுக்க பாருங்க காசை.
ஆ சரிக்கா, கொடுத்துருவோம்.
சரி வரேன்.
ஆ சரிங்கக்கா.
என்ன நமக்கு அடிமை அடியா பண்ணிட்டு இந்த வீடு வாங்கினதுல இருந்து ஒரு நிம்மதியே இல்லை.
அவன் உள்ள போன இடத்துல வண்டியில விழுந்து கால் அடி விட்டு தப்பிச்சான். இப்போ அவனை ஆஸ்பத்திரி சேர்த்துக்கு அந்த காசுக்கு நானும் எங்கெங்க கேட்டு பார்த்தேன், கிடைக்கல. என்ன பாவம் தெரியல. நல்ல வேலை காலோட போச்சு அவன். ஏன் நம்மளுக்கு இவ்வளவு சோதனை நடந்தே தெரியல. காசு நான் கேட்குற இடம் பூரா காசும் கிடைக்கல. நானும் போகிற இடத்துல வேலை கிடைக்கும் கேட்டு பார்த்தேன், கிடைக்கல.
ஏ வசந்தி,
அக்கா வாக்கா.
என்னாச்சு இந்த காசு கொடுத்த காசு?
இந்த தம்பி வேற.
உன் பஞ்சாயத்தை கேட்க நான் வரல வசந்தி. ஏன்னா என் புருஷன் அங்க வந்துகிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கிறியா? அவ எப்ப பார்த்தாலும் உன் தங்கச்சி காசு கொடுத்தேன், உன் தங்கச்சி காசு கொடுத்தேன். நீ எனக்கு என்னதுலே தெரியாது. காசை கொடுக்குற வழியை பாரு. உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. உன்னால அவன் அடிச்சு என்னையும் என் பிள்ளை ரோட்ல நாங்க நிக்கிறோம். நீ பகுமானமா வீட்டுல இருக்கிற, நாங்க வெளியே நிக்கிறோம். எனக்கு என்ன காசை வை முத. இங்க வரடி, நீ ஒரு பொம்பளையா சோறு தானே திங்கிற, வீட்டை வைப்பேன் என்னத்தையும் வைப்பேன், எனக்கு காசுதான் எனக்கு வேணும். நீ எல்லாம் அந்த பொழப்புக்கு நீங்கெல்லாம் என்னத்தை சொல்றது நானு? சே, என்னோட பிறந்தவன் எனக்கே வெக்கமா இருக்கு.
ஆனா
தம்பி சம்பளம் வேண்டாயா?
ஏன் என்னவாப்பா?
தம்பி அந்த ஃபைனான்ஸ் வந்து வட்டி காசு கட்டணுமையா, எனக்கு வேலை சரியா கிடைக்கலையா?
ஏன்ட்டெல்லாம் காசு இல்லப்பா, ஆபீஸ்ல புடிச்சுக்கிட்டாங்கப்பா. இப்ப இருந்து வீடை வித்து தொலைங்கன்னா கேட்கவும் மாட்டீங்க. போய் வீடை வைக்கிறதுன்னுப்பா பாப்பா.
நீங்களாம் என்னங்க மனுஷன்? காலையில எந்திக்க வேண்டியது வேலைக்கு போயிடுறீங்க, சாயந்தரம் தான் வீட்டுக்கு வர்றீங்க, கொட்டிக்கிறதுக்கு மட்டும் டயத்துக்கு வந்துடுறீங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு பிள்ளைய படிக்க வச்சு வேலை பார்க்க வச்சீங்க. அவனும் கடனை கட்ட மாட்டேன்னு விட்டுட்டு போயிட்டான். கூட பிறந்தவளா இருந்தாலும் வந்து என்னையெல்லாம் கேட்டுட்டு போறாங்க. அவங்களுக்கு காசுதான் முக்கியம். நான் என்ன பதில் சொல்லுவேன்? நீங்க பாட்டுக்கு வெளியில போயிடுறீங்க, வீட்டுல இருக்கிறவன் நாள்ல எத்தனை பேத்துக்கு நான் பதில் சொல்ல முடியும்? நான் ஆரம்பத்துல இருந்தே சொன்னேன்ல, இந்த வீட்டை வாங்க வேண்டாம் வாங்க வேண்டாம்னு சொன்னேன்ல. கொஞ்சமாவது என் பேச்ச கேட்டீங்களா? கடனை உடனே வாங்கி இன்னைக்கு வீட்டை வாங்கி உட்காந்து நிம்மதி இருக்குதா? முத சொல்றது எதையாவது கேட்டிருக்கணும். எப்படி வந்து என்னை வஞ்சிட்டு போறாங்க? இப்ப நான் உங்களுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? பிள்ளையும் கை விட்டுட்டான், கூட பிறந்தவங்களும் என்னை கை விட்டுட்டாங்க, எல்லாம் காசை தான் வேணும்ன்றாங்க. நான் எப்படி அவங்களுக்கு கடன் அடைப்பேன்? இந்த வீட்டை வித்து தொலைங்கினாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க, கட்டிக்கிட்டு அழுகுறீங்க வீடு வீடுன்ட்டு. என்ன நிம்மதி கிடைக்குது? அங்கிட்டு பைனான்ஸ்காரன் வந்து கேக்குறாங்க, இங்கிட்டு கூட பிறந்தவங்க வந்து என் கழுத்தை நெரிக்கிறாங்க. யாருக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? முதல்ல இந்த வீட்டை விட்டு தொலைக்க பாருங்க. என்ன செய்வீங்களோ தெரியாது, முதல்ல வித்து தொலைங்க. எத்தனை பேத்துக்கு தான் பதில் சொல்ல முடியும்? எத்தனை நாளைக்கு சொல்லிக்கிட்டு இருக்க முடியும்?
ஏங்க இப்படியே புலம்பிக்கிட்டு இருந்து என்னதாங்க பண்ண போறீங்க? இந்த வார கடன் எல்லாம் எப்படித்தான் அடைக்கிறது? என் அக்கா தங்கச்சி மாதிரிலாம் எனக்கு கொடுத்தாங்கன்னா என் முகத்துக்காக தான் கொடுத்தாங்க. எனக்கு காசை கொடுத்துட்டு அவங்க குடும்பத்துல சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குறாங்க. வாங்கினவங்க நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்க வேணாமா? கடனை திருப்பி கொடுக்கணுமா இல்லையா?
ஏய், நான் எப்படி வீட்டு சும்மா அப்படி இருக்கேன்? நானும் வேலை காட்டு வேலை காட்டு ஒவ்வொரு ஏரியா போயிட்டு வந்தேன்.
ஆமா, வேலை கட்டு வேலை கட்டுக்கு போயிட்டு சும்மா தானே திரும்பி வர்றீங்க, வேலையா பாக்குறீங்க?
நான் என்னடி பண்ணி வேலை இல்லைங்கிறேன், என்னை போட்டு நீ கரிச்சு கூட்டிட்டே இருக்க.
ஷோ, நீங்க முதல்ல வீட்டை வித்துருங்க. வித்துட்டு கடனை அடைச்சிட்டு நிம்மதியா ஏதாவது ஒரு குடிசையில கூட வாடகைக்கு இருந்து நிம்மதியா கஞ்ச குடிக்க பாப்போம். இப்படி இருந்துகிட்டு வீடு வீடுன்னு கட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு என்ன நிம்மதியில இருக்குது? சொல்றது எதையும் கேட்டு சரின்னு செய்யறதுக்கும் இல்ல. புலம்பிக்கிட்டே உட்காந்தா சரியா போயிருச்சா? வாங்கினவங்களுக்கு கடன் அடைக்கணும்னு என்ன இல்லைன்னா எத்தனை தடவை தான் சொல்லி இது பண்றது தெரியல.
அமைதியாக நடக்குது. இந்த பொண்டாட்டி கூட குடும்பத்தை பேசுறாங்க. பிள்ளைன்னு உன்னை விட்டு போயிட்டாங்க. கடங்காரங்க எப்படி பதில் சொல்ல முடியும்? ஆசை ஆசையா ஆளை கிட்ட வச்சாங்க. சாம செத்து கூட
நான் தாண்டா மனசாட்சி பேசுகிறேன்.
நீ ஏன்டா பயங்குற? கோலத்தம்ம சாக இருக்கிற முட்டா, நீ நல்லவன்டா, நேர்மையா இருக்க, உண்மையா இருக்க, எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லாம நான் நல்ல செய்ய ஆசைப்படுறேன். உன் வீட்டு பிரச்சனைக்காக போய் சாக முயற்சி பண்ணலாமா? மடையா, நல்ல ஒரு சுவாரம் இருந்தா அதை சந்திச்சா தானே சாதிக்க முடியும். பிரச்சனை மனுஷன் யார் இருக்கா? வாழ்க்கையில துன்பம் என்ற முக்கா கடனை தாண்டி வந்துட்டேன். இன்னைக்கு கால் பங்குதான், அதை தாண்டி உன் வாழ்க்கை சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைய இருக்கு. கோலத்தனமான முடிவு எடுக்க உன்னால முடியும். எல்லாமே கடந்து போகும். தைரியம் நிம்மதியை தூங்கிட்டு இப்படியே எல்லாம் நல்லா இருக்கும்.